சின்ன மருமகள் நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரெமோ. சேது வந்து ரொம்ப போராடிக்கிட்டு அவசர அவசரமாக கிளம்பி வந்துடுவாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து 1,00,000 ரூபாய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகும்போது நிப்பாட்டுங்கப்பா அப்படின்றாங்க. அந்த 1,00,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அவனுக்கு தகுதியானவனே இல்லைப்பா அப்படின்றாங்க. சேது என்னையா சொல்லிட்டு இருக்கான்றாங்க. அப்பா காட்டுக்குள்ளார இருந்தால் அந்த மருந்தை எடுத்துகிட்டு வந்தது ஒன்றும் போஸு கிடையாதுப்பான்றாங்க. வேற யாரு அப்பா? அந்த மருந்தை எடுத்துகிட்டு வந்தது தமிழ் செல்விப்பா அப்படின்றாங்க. மாமா இவன் சொல்கிறானே இதுக்கான ஆதாரம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்றாங்க. ஆதாரத்தோட தான் எல்லா விஷயங்களும் பேசிட்டு இருக்கேன்றாங்க. என்னையா ஆதாரம்ன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்கப்பா இவங்க தான் ஆதாரம்வாங்க. ஆமா ஐயா, காட்டுக்குள்ளார இருந்து எடுத்துகிட்டு வந்தது அந்த மருந்து இந்த பொண்ணு தான் ஐயா, அடித்து எடுத்துகிட்டு வந்தது இவர் அப்படின்ட்டு அந்த பொண்ணும் அந்த பெரிய ஐயாவும் சொல்கிறாங்க. ஆனால் அப்போ கூட ஈஸ்வரி நம்புறதுல இதெல்லாம் ஒரு சாட்சி நீங்கள் நம்ப சொல்கிறீங்களான்னு. சேது இதெல்லாம் உண்மையான சாட்சி ஐயா, எப்படியா நம்புறது அப்படின்றாங்க. அப்பா அதுக்கும் ஒரு ஆதாரம் இருக்குப்பா இன்னொன்று அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் ஒரு பூச்சி மாதிரி இருக்குது, அப்பா இதுதான்ப்பா அதுக்கான ஆதாரம்ன்றாங்க. உடனே போஸ் கிட்ட போகிறாங்க. போஸ் பயப்படுறாங்க. அது வண்டு பூச்சாட்டங்குது. அந்த பூச்சை வந்து நம்மளுடைய போஸ் மேலே போட்டுருவோம். போஸ் வந்து ஃபுல்லாக அந்த பூச்சை வந்து கடிச்சிருது. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க.